குற்றங்களை தடுக்க பொதுமக்களின் ஒத்துழைப்பு அவசியம். தாம்பரம் மாநகராட்சி காவல் ஆணையாளர் பேட்டி. குரோம்பேட்டை காவல் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் மட்டும் புதிய எழுபத்தைந்து சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள். சென்னை அடுத்த குரோம்பேட்டை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் பொது இடங்களில் நடைபெறும் குற்றங்களை கண்காணிப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ள எழுபத்தைந்து சிசிடிவி கேமராக்களின் பயன்பாட்டினை குரோம்பேட்டை காவல் நிலையத்திலிருந்து தாம்பரம் மாநகர காவல் ஆணையாளர் அமல்ராஜ் துவக்கி வைத்தார். பின்னர் அவர் பேட்டியில் குற்றங்களை தடுக்க பொதுமக்களின் ஒத்துழைப்பும் அவசியம் என்றும், தாம்பரம் மாநகர காவல் ஆணையரகத்தின் புதிய அலுவலகம் திறக்கப்பட்டதும் தாம்பரம் மாநகராட்சியின் அனைத்து சிசிடிவி கேமராக்களும் ஒருங்கிணைந்து கண்காணிக்கப்படும் என்றார். மேலும் கிளாம்பாக்கத்தில் புதிய காவல் நிலையம் கட்டி முடித்த பிறகு பிரத்யேக பகுப்பாய்வு மென்பொருள் மூலம் அனைத்து சிசிடிவி பதிவுகளும் கண்காணிக்கப்படும் என்று தெரிவித்தார். இவ்வாறு தாம்பரம் மாநகர காவல் ஆணையாளர் அமல்ராஜ் அவர்கள் பேட்டியளித்தார்.
அப்படியே இருங்க சார், ஒரே நிமிஷம் சார், கொஞ்சம் எந்திரிங்க அப்படியே. மேம் கொஞ்சம் க்ளோஸர்.
ரொம்ப சின்னதாக இருக்குல்ல, பெருசா கொஞ்சம் பெருசு பெருசாக பண்ணுங்க. இந்த நம்பர் எத்தனை கேமரா? குரோம்பேட்டை டவுன்ல வச்சிருக்கேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
குற்றங்களை தடுப்பதற்காகவும், குற்றம் நடந்துவிட்டால் அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்காகவும் எல்லா விதங்களிலும் உதவக்கூடிய இந்த சிசிடிவி கேமராக்களை இன்று குரோம்பேட் நகரில் பல்வேறு இடங்களில் பதினைந்து பதினை எழுபத்தைந்து இடங்களில் இன்று நிறுவப்பட்டுள்ளது. அந்த சிசிடிவி கேமராவோட காட்சிகளை காவல் நிலையத்திலே இருந்து பார்ப்பதற்கு ஏதுவாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக இங்கிருக்கின்ற போத்தீஸ் நிறுவனம் மற்றும் பார்வதி ஹாஸ்பிட்டல் நிறுவனத்தார் அவர்கள் இணைந்து இந்த சிசிடிவி கேமரா நிறுவியுள்ளார்கள். அவர்களுக்கு காவல்துறை சார்பாக நன்றியையும் பாராட்டுதல் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுமக்கள் எல்லோரும் இணைந்து செயல்பட்டால் குற்றங்களை தடுக்க முடியும் என்பதற்கு இது ஒரு மிக முக்கியமான எடுத்துக்காட்டு. எல்லோரும் இணைந்தால் குற்றவாளிகள் எங்குமே குற்றம் செய்ய முடியாத சூழ்நிலையை நாம் ஏற்படுத்த முடியும். ஏற்கனவே மெப்ஸ் ஜங்ஷனில் சிசிடிவி கேமராக்கள் நிறுவியுள்ளோம். அதேபோல் பல்வேறு இடங்களில் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனு அருகாமையில் ஜெயச்சந்திரா டெக்ஸ்டைல்ஸ் அவர்கள் இணைந்து ஏசி பஸ் ஷெல்டர் வைத்திருக்கிறார்கள் பொதுமக்களுக்கு உதவுவதாக. அதேபோல் நம்ம காவேரி மருத்துவமனை காவேரி அருகில் கூட ஏசி பஸ் ஷெல்டர் பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி பல இடங்களில் பொதுமக்களுக்கு உதவும் வகையில் எல்லோரும் பல்வேறு நிறுவனத்தினர் இணைந்து செயல்படும் பொழுது நகரில் குற்றங்கள் குறையும். ஒருவேளை குற்றம் நடந்துவிட்டால் அந்த குற்றவாளிகளை கைது செய்வதற்கும் உதவியாக இருக்கும். இன்று இந்த முயற்சியில் ஈடுபட்ட அனைவருக்கும், குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள், எங்களுடைய deputy commissioner Tambaram, assistant commissioners, inspectors எல்லோருக்கும் என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருக்கின்ற பத்திரிகையாளர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சார், எல்லா கேமராக்களையும் சென்னை மாநகரத்துல எல்லா கேமரா ஒன்றிணைச்சு ஒரு இடத்துல வச்சிருக்கோம். ஏதோ நம்ம தான் பண்ண போகிறதா ஒன் இயர்க்கு முன்னாடி நீங்கள் சொன்னீங்க.
ஆமாம், அது இல்லை, அது வந்து நம்ம புதிய கமிஷனர் அலுவலகம் கட்டு விரைவாக கட்டப்படும் என்று எதிர்பார்க்கிறோம்.
இப்போ என்ன ஸ்டேட்டஸ்?
அந்த கமிஷனர் அலுவலகம் கட்டும் பொழுது அங்கே ஒரு கம்பைன்டு ஒரு கண்ட்ரோல் ரூம், இந்த சிசிடிவி கேமரா இப்போ பல இடங்களில் நம்ம நிறுவிட்டு வரோம். இங்கே தாம்பரத்தில், அதுபோல் சோழிங்கநல்லூர், பல பல இடங்களில் நம்ம சிசிடிவி கேமராக்கள் தனித்தனியாக ஸ்டாண்ட் அலோனாக செய்து வருகிற அந்த சிசிடிவி கேமராஸ் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரே இடத்துல வந்து அதை அனலைஸ் பண்ணுறது மாதிரி அதுக்கான ஏற்பாடு செய்யப்பட்டு வரோம். இப்போது வந்து தனித்தனியாக நிறுவிட்டு வரோம். ஒன்று கம் கமிஷனர் ஆஃபீஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து ஒரே இடத்துல பார்க்குறதுக்கான ஏற்பாடு செய்வோம். அதே போல் இப்போ நம்ம கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு உள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷன், கிளாம்பாக்கம் காவல் நிலையம் இப்போ கட்டுமான பணி நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஒரு நான்கைந்து மாதத்தில் முடியும்னு எதிர்பார்க்குறோம்.